எங்க தலைவரை இன்னொரு எம்ஜிஆரா பாக்குறாங்க பல பேர். அவரவர்கள் வீட்டுல இருக்கிற ரேஷன் கார்டுல தான் தளபதி பேர் இல்லையே தவிர, ஒரு வீட்டுல 4 பேர் இருக்கிறாங்கன்னா அதுல 3 பேருடைய உள்ளத்துல தளபதி இருப்பார். ரெக்கமெண்டேஷன் தலைவர் கிடையாது, அவர் முன்னேறி வந்த ஒரு தலைவர். இதே முகத்தை தான் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இந்த மூஞ்சை பார்த்து நாங்க படம் பார்க்கணுமா, இதுக்கு 50 ரூபா 100 ரூபா நாங்க செலவு பண்ணணுமான்னு கட்டுரைகள்லாம் எழுதுனாங்க. ஆனா இந்த மூஞ்சை பார்ப்பதற்கு தான் இன்று கோடிக்கணக்கான மக்கள்.
vijay 2026ல இந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எந்த கட்சியா இருக்கும்?
எங்களுக்கு எதிரி திமுக, சென்ட்ரல்ல வந்து பிஜேபி. அப்போ அடுத்து இங்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பலம் பெரும் கட்சியானதுன்னா
மொழிதான் ஒரு மாநிலத்தினுடைய ஒரு அடையாளம்.
எங்க தாய்மொழி தமிழ், அது எங்க உரிமை.
மொழிகளுடைய வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்குறீங்களே, ஹிந்திக்கு எவ்வளவு ஒதுக்குறீங்க, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்குறீங்க, தமிழ் மொழிக்கு எவ்வளவு ஒதுக்குறீங்க? மறைமுக திட்டம் என்னன்னா, ஹிந்தி மொழியை Tamil Nadu முழுவதும் நார்மலைஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க அவங்க. இப்போ ஒரு மொழி நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் ஹிந்தி பேச கத்துப்பாங்களா? அப்புறம் அது என்ன ஆகும்? அலுவல் மொழியா வரும். அப்போ என் தாய்மொழி சிதைக்கப்படணுமா?
பிரதமர் மோடி அவர்களுக்கு நான் தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க தமிழ் ஆட்சி மொழியா நீங்க படிக்க ரெடியா? நீங்க
1967, 77 ஆகிய இந்த 2 ஆண்டுகள்ல நடைபெற்ற ஒரு மாற்றம் மீண்டும் நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலேயே முழங்கியிருக்காரு vijay. உங்களுடைய பார்வை என்ன?
அது நடக்க போகும்போது நானும் அதை கொண்டாட நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ மும்மொழி கொள்கை தொடர்பா நாங்க வந்து ரொம்ப உறுதியா இருக்கோம். விருப்பப்பட்ட லாங்குவேஜை யார் வேணா படிங்க, ஆனா Tamil Nadu ல திணிக்க கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நல்லதானே, விருப்பப்படுறவங்க படிக்கட்டும், ஆனால் அதை திணிக்காதீங்க. எங்க தாய்மொழி தமிழ், அது எங்க உரிமை, எங்க அடையாளம். அதை நீங்க படிக்கிறது என்ன வந்து எப்படி நீங்க உங்க மொழியை நீங்க திணிக்கிறது? அப்ப நீங்க தமிழை நீங்க படிப்பீங்களா? பிரதமர் மோடி அவர்களுக்கு நான் தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க தமிழ் ஆட்சி மொழியா நீங்க படிக்க ரெடியா நீங்க? ஏன்னா உலகத்திலேயே ஆதி மொழி தமிழ் மொழி, ஆதி மொழி முதன் மொழி தமிழ் மொழி. நீங்க படிக்க ரெடியா இருக்கீங்களா பிரதமர் அவர்களே? தாழ்மையா கேட்குறேன். அதனால இதெல்லாம் வந்து சும்மா தேவையில்லாத ஒரு இதுவாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ மும்மொழி கொள்கை தொடர்பான இந்த கருத்துக்களும் இந்த விமர்சனங்களும் விவாதங்களும் வரும்போது vijay ஒரு ஸ்கூல் நடத்துறாரு, அதுல வந்து ஹிந்தியை வந்து சொல்லி கொடுக்குறாரு, ஆனா அவர் அரசியலுக்காக இந்தியை வந்து எதிர்க்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கப்பட்டது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அவர் தான் தெளிவாக சொல்லிட்டார் சார், எந்த மொழியை வேணாலும் யார் வேணாலும் கற்றுக்கலாம். இன்னைக்கு 2025 2026 வளர்ச்சி நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலம் இல்லாமல் நான் ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? அது மாதிரி அவங்கவுங்க விருப்பப்படுற லாங்குவேஜை படிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இதை தான் நீ படிக்கணும், இதுதான் ஆட்சி மொழின்னு சொல்கிறது வந்து அத்துமீறல், உரிமை மீறல். அதை தான் தெளிவாக சொல்லிட்டாரே. அதனால நீங்கள் இதெல்லாம் கொண்டு வராதீங்க சார். அது சும்மா இப்போ அவங்க வந்து அப்படி பார்த்தா நீங்கள் இன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய பள்ளிக்கூடத்துலேயும் ஹிந்தி இருக்குது, அதை யாராவது கேள்வி கேட்டாங்களா?
அது விடுங்க சார்.
இப்போ 2026ல வந்து தவெக ஆட்சி அமைத்த பிறகு நான் வந்து தமிழ்ல உரையாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழியை PK கொடுத்திருக்காரு மேடையிலேயே. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவரு எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் vijay மீது உள்ள நம்பிக்கையையும் அந்த கழகத்தோட நம்பிக்கையும் பார்த்துட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக தான் அவர் சவாலாக தான் சொல்லியிருக்காரு. அதுவும் தோனியோட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. கொஞ்சம் இதுவாக இருந்தால் கூட அது ஓகே. அந்த அளவுக்கு நம் கட்சி மேல, அதாவது எங்க தமிழக வெற்றி கழகத்து
ஏன் தோனியை கம்பேர் பண்ணும்போது விஜயோட தோனி கம்பேர் பண்ணக்கூடாதா?
இல்லை, நான் அப்படி சொல்லலை. தமிழ்நாட்டில் ஒரு பீகாரி 2 பேர், தோனி சாரு, அதுக்கப்புறம் PK sir. தோனிக்கு பெரிய ஒரு அலை இருக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில் பீகாருக்கு அப்புறம். அவர் அதை சொல்றாரு, அதை விட நான் பேசப்படுவேன், அதற்கு காரணம் நான் அல்ல vijay அப்படி சொன்னாரு. அதுதான் உண்மை
அதே போல vijay அவர்கள் பேசும்போது எளிய நிர்வாகிகள், மற்ற கட்சிகள் எல்லாம் பணக்காரங்க, முக்கியத்துவம் வாய்ந்தவங்க, பண்ணையார்கள் போன்றவர்களாம் இருக்கும்போது எளிய நிர்வாகிகளை நான் வந்து மாவட்ட அளவில் பொறுப்புல நியமிச்சிருக்கேன், ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு. எளியவர்களை மாவட்ட அளவில் பொறுப்புல நியமனம் செய்து அரசியலை எதிர்கொண்டு தேர்தலை வின் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா?
சார். கண்டிப்பா சார். இப்போ இன்னைக்கு இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், இல்லை கவுன்சிலர்ஸ், மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே கீழேருந்து வந்தவங்க தான். யாருமே பெரிய பணம் பழத்துலயோ இதுலயோ வரல. ஒரு சிலர் வந்திருப்பாங்க. அப்போ அன்னைக்கு நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி 2021 தேர்தலை நான் சொல்லியிருந்தேன், உசிலம்பட்டி சட்டமன்ற தேர்தலில் நான் வாக்களிச்சுட்டு வரும்போது சொல்லியிருந்தேன், இங்க ஓட்டு கேட்டு வந்த எம்எல்ஏ எம்பி வீட்டை போய் பாருங்க, அதே தொகுதியில் இருக்கிற கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் போய் பாருங்க, எது வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு பார்த்தாலே தெரியும். அப்ப இங்க வந்து பணம் தான் சம்பாதிக்கிறாங்க, சரிங்களா? ஏழையா இருந்துட்டு எளியா இருந்துட்டு பணக்காரனா இருந்துட்டு இங்கேயும் வந்து பொருளாதாரம் தான் ஈட்டுறாங்க. அரசியலை பணியா பார்க்கல, ஒரு வேலையை செய்யறாங்க. இங்க இருக்கிறவங்க 20-30 வருஷமா மக்கள் பணி செஞ்சுட்டு தன்னுடைய சொந்த பணத்துல, தான் சம்பாரிச்ச பணத்துல மக்கள் பணி பண்ணிருக்காங்க விஜயண்ணா பேர்ல மக்கள் இயக்கத்துல. இப்போ அரசியல வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வர்றாங்க. இவங்க அப்ப யாருமே வந்து பணம் சம்பாதிக்க வரல சார், மக்கள் பணி செய்ய வர்றாங்க. அது உங்களுக்கு எளியவர்கள் பணக்காரர்கள்ன்ற வித்தியாசம் தேவையில்லை. இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவங்களா இருக்கணும், உண்மையா இருக்கவங்க. அவங்க எல்லாருமே உண்மையா இருக்கிறவங்க.
இப்போ soundararajan அவர்கள்ட்ட வந்து ஒரு நடிகராவோ இல்ல ஒரு விஜயோடைய பிரதராவோ இல்லாம ஒரு tvk உடைய ஒரு சாதாரண ஒரு தொண்டனா உங்களுடைய ஒரு பதிலை எதிர்பார்க்கிறேன். பாஜக திமுகவை கடுமையா எதிர்க்கக்கூடிய vijay 2026ல இந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எந்த கட்சியா இருக்கும்? ஒரு சாதாரண தொண்டனாக உங்களுடைய பதில்.
இது தெரியல எனக்கு. வந்து இப்போ எங்களுக்கு எதிரி திமுக, மேல வந்து சென்ட்ரல்ல வந்து பிஜேபி. அப்போ அடுத்து இங்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பலம் பெரும் கட்சியான இருந்தா அதிமுக கூட கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது தனி மனிதன் என்னுடைய சவுந்தர் ராஜாவோட ஒரு ஆசை. அவர் கேட்டதுனால மாட்டி விட்டுறாதீங்க, இவர் தான் கேட்டாரு.
நன்றி நன்றி. தவெகவினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் loyola mani நம்மிடையே இணைந்திருக்கிறார். இப்போ 67 77க்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து தமிழ்நாட்டுல 26ல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலேயே முழங்கியிருக்கீங்க. உங்க தளபதியும் முழங்கியிருக்காரு. இதை எப்படி எடுத்துக்கிறது?
2026ல அது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெற போகுதுன்னு எடுத்துக்கோங்க. 2026ல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தலைவர் தளபதி அவர்கள் வரப்போறாங்க. அந்த மேடையில சொன்ன மாதிரி தான் சொல்றேன். தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு, இளைஞர்களுடைய படையோடு, தாய்மார்களுடைய ஆதரவோடு, தாய்மார்களுடைய ஆதரவு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் அண்ணா அவர்களுக்கு தாய்மார்களுடைய ஆதரவு இருந்தது, ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு தாய்மார்களுடைய ஆதரவு இருந்தது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு தாய்மார்களுடைய ஆதரவு இருந்தது. அமோக வெற்றி பெற்றாங்க. அதன் பிறகு தாய்மார்களுடைய ஆதரவு அமோகமாக இருக்கக்கூடிய ஒரே நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்க தலைவர் தளபதி அவர்கள் தான். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 12 மாசத்துல தமிழ்நாட்டின் சிஎம் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல.
இப்போ 67க்கு முன்னாடி 67 வெற்றியை பத்தி எல்லாம் பேசுறோம். 67க்கு முன்னாடி அவர் ஆற்றிய ஒரு பணி, அரசியல் ரீதியான பணி என்பது மிகப்பெரியது. அதே போல 77 வெற்றியை பத்தி பேசுறோம். 77க்கு முன்னாடி எம்ஜிஆர் ஆற்றிய அரசியல் பணி என்பது மிகப்பெரியது. அதே போல vijay வந்து மக்கள் பணி ஆற்றிருக்காரு. அரசியல் தொடங்கி இப்பதான் 2ஆம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கும் போது மிகப்பெரிய அளவிலான வெற்றி 2026ல கிடைக்கும்னு எப்படி நம்புறீங்க?
அதாவது பிரதர், எல்இடியில ஒரு 1/4 மணி நேரம் வீடியோ போட்டாங்க, பாத்தீங்களா இல்லையா? அது என்ன பணி?
மக்கள் பணி.
மக்கள் பணினா என்ன? அதான் அரசியல்.
அரசியல் அதுதான் தெளிவா சொல்லிட்டேன். இப்போ
அதாவது மக்கள் பணி என்பது வேறு, அரசியல் பணி என்பது வேறெல்லாம் கிடையாது. மக்களுக்கு வேலை செய்வது தான் அது மக்கள் பணி, அரசியல் பணி. அரசியல் பணி என்பது அதிகாரத்தை கைப்பற்றி அதிகாரத்தின் மூலமாக எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும், சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்கணும். அதான் எங்க தலைவர் சொல்றாரு. அதான் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது. இப்போ அதை நோக்கி தான் எங்களுடைய அரசியல் பயணம். நற்பணி மன்றமாக, மக்கள் இயக்கமாக பல உதவிகளை செய்துட்டோம். தன்னார்வ அமைப்பாக பல உதவிகளை செய்துட்டோம். ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களுக்கு நம்ம உதவி செய்ய போறோன்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்திருக்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி அந்த 2 முறையும் ஒரு மாற்றம் ஏற்பட்டதுல அந்த மாற்றத்தை யார் உருவாக்குனா?
மக்கள்.
அவ்வளவுதான் பிரதர், முடிஞ்சு போச்சு. 2011ல ஒரு மாற்றம் நடந்துச்சா இல்லையா? ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி வரைக்கும் கொண்டு வந்தாங்களே, யார் கொண்டு வந்தா? தமிழ்நாட்டு மக்கள். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா 2026ல தலைவர் தளபதி தான் சிஎம் முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் 1 கோடியை நெருங்கக்கூடிய வகையில் கட்சியில உறுப்பினர் சேர்க்கை நடந்துகிட்டு இருக்கு. எங்களுடைய இலக்கு என்பது 2 கோடி. அப்போ எதற்கு மக்கள் வந்து குடும்பம் குடும்பமாக ஏன் எங்க கட்சியில சேரணும்? அப்போ ஒரு மாற்றத்தை விரும்புறாங்களா? எங்க தலைவர் வந்து பிரைமரி ஃபோர்ஸா வர்றாரு, முதன்மை சக்தி. இப்போ முதன்மை சக்தினா திமுக வேண்டாம், ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் வேணாம், அந்த இடத்துக்கு நான் வந்து உங்களுக்கு நல்லது செய்யறேன் அப்படின்ற ஒரு பெரும் பார்வையோடு அவர் வர்றாரு. மிகப்பெரிய ஒரு மகுடத்தை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விட்டு, அதாவது இங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தியாகம் அப்படின்னா ரோட்ல இறங்கி போராடணும், சிறைக்கு போகணும் அப்படின்னு தான் தியாகம் நினைக்கிறாங்க. அது எப்படி தியாகத்தினுடைய ஒரு வடிவமோ அதே போன்று புகழையும் பணத்தையும் பேரையும் வேணான்னு தூக்கி எறிகிறாங்களே, அதுவும் மிகப்பெரிய ஒரு தியாகம் தான்.
தமிழ் சினிமாவினுடைய உச்சம் 250 கோடி அவருக்கு ஒரு படம். இன்னும் 10 வருஷம் அவர் நடிப்பார். 2500 கோடியை வேணான்னு தூக்கி போட்டு வர்றார்ல, இது வந்து மிகப்பெரிய ஒரு தியாகம். இதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்துட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அவர் இருக்காரு. அவரவர்கள் வீட்டில் இருக்கிற ரேஷன் கார்டில் தான் தளபதி பேர் இல்லையே தவிர, ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 3 பேருடைய உள்ளத்துல தளபதி இருப்பார். அதையெல்லாம் வாக்காக மாற்றக்கூடிய வேலையை தான் எங்கள் வியூக அமைப்பாளர்கள் செய்ய போறாங்க.
அதான் இப்போ vijayக்கு வந்து தேர்தல் வியூகம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நான் இல்லை, அதுக்காக நான் வரல. என்னுடைய தம்பியா vijay வந்து 2026ல ஆட்சி அமைப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தெரிவிச்சிருக்காரு. அது தொடர்பாக உங்களுடைய பார்வை?
அதாவது அவர் வந்து பொத்தம்பொதுவா சொல்ல முடியாது, அவர் வந்து கணித்து தான் சொல்ல முடியும். ஏற்கனவே 2021 திமுகவோடு இணைந்து அவர் வேலை செஞ்சிருக்காரு. அப்போ தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் என்ன, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை என்ன, தமிழ்நாட்டு மக்கள் எதை விரும்புகிறாங்க என்பதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில் தான் 2026 இவர் சிஎம்மா வருவார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல தளபதிகளாகிய நாங்கள் இருக்கிறோம்ல, தளபதிக்கு நாங்கள் தளபதிகளாக இருக்கோம்ல. அவ்வளோ எளிதாக எங்கள் தலைவரை விட்டுருவோமா? எங்கள் தலைவர் தோக்குறாருன்னா அது நாங்களே தோக்குற மாதிரி, அதை நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவோமா? அப்போ நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்தாவது தமிழக வெற்றி கழகத்தை ஆளுங்கட்சியாக கொண்டு வருவதற்கு உண்டான வேலைகளை செய்வோம். அதற்கு தான் எங்கள் தலைவர் வந்து பூத் கமிட்டி வரைக்கும் நம்ம வலுப்படுத்தணும், கட்டமைப்பை உருவாக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே கட்டமைப்பு ரொம்ப வலிமையாக இருக்குது. அதை அதிகாரப்பூர்வமாக இந்த திமுக, பிஜேபி போன்ற கட்சிகளுக்கு நம்ம காட்டணும்ல, அதற்காக தான் எங்கள் தலைவர் ஒரு பூத் கமிட்டி மாநாடு ஒன்று நடத்த போகிறேன். அந்த மாநாட்டை பார்த்தாவது நாங்கள் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கீங்கன்னு பாருங்க என்பதை காட்டுவதற்காக நாங்கள் நடத்த போகிறோம்.
இப்ப vijay அவர்கள் மேல பொதுவா வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தலைவரா இருக்காரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், அதெல்லாம் நம்ம பார்த்துக்கவே கூடாது. அவர் மீது விமர்சனம் இருந்தா நான் திரும்பவும் சொல்றேன், 1 கோடி பேர் எப்படி கட்சியில உறுப்பினராக சேர்ந்தாங்கன்னு தான் கேள்வி. எங்க ரசிகர்களை விட்டுருங்க, இதை தாண்டி தாய்மார்கள்லாம் வராங்களே, 65 வயது முதியவர்கள், அவங்கெல்லாம் எங்க கட்சியில ஏன் சேர்றாங்க? எங்க உண்மையிலே வெளிப்படையா சொல்றேன், எங்க தலைவரை இன்னொரு எம்ஜிஆரா பாக்குறாங்க பல பேர். அப்போ மக்களுடைய உள்ளத்துல அவர் இடம் பிடிச்சதுனால தானே தெரியும். நான் திரும்பவும் சொல்றேன், அந்த 15 நிமிஷம் வீடியோ பாருங்க. அவர் எப்படி வந்து அந்த ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமா மாத்திருக்கிறாரு, அந்த நற்பணி மன்றத்தை மக்கள் இயக்கமா எப்படி மாத்தினாரு, அந்த மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமா எப்படி மாறியது, உள்ளாட்சியில 127 இடங்களை எப்படி நம்ம வெற்றி பெற்றோம். வெறும் அவருடைய புகைப்படத்தை மட்டும் தாங்க பயன்படுத்தணும், அவருடைய பேர் அவ்வளவுதான். அவர் எந்த இடத்துக்கும் பிரச்சாரத்துக்கெல்லாம் வரல. அப்போ அவர் முகத்தை பார்த்தாவே மக்கள் ஓட்டு போடுறாங்கல்ல, அதை தான் நான் சொன்னேன் மேடையில. நீங்க கேட்டீங்களே தளபதியே வெக்கப்பட வைத்தார் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு பிராண்டுங்க, தமிழ்நாட்டினுடைய பிராண்டு, தமிழ்நாட்டினுடைய அடையாளமா இருக்காரு, தமிழ்நாட்டினுடைய ஒரு முகவரியா இருக்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு வரார்ல, அதுதான் எங்களுக்கு ஒரு அடையாளம். அதான் சொன்னேன், எங்க தலைவனுடைய முகத்தை பாருங்க, இதே முகத்தை தான் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இந்த மூஞ்சை பார்த்து நாங்கள் படம் பார்க்கணுமா, இதுக்கு 50 ரூபா 100 ரூபா நாங்கள் செலவு பண்ணணுமான்னு கட்டுரைகள்லாம் எழுதுனாங்க. ஆனால் இந்த மூஞ்சை பார்ப்பதற்கு தான் இன்று கோடிக்கணக்கான மக்கள் தவம் கிடக்குறாங்க. எப்போ தலைவர் சுற்றுப்பயணம் வருவார், மக்களை சந்திப்பாருன்னு. அப்போ படிப்படியாக உழைத்து உழைத்து முன்னேறினார். ரெக்கமெண்டேஷன் தலைவர் கிடையாது அவர், முன்னேறி வந்த ஒரு தலைவர். அந்த அடிப்படையில் பாருங்க, மன்னராட்சி வீழ்த்தப்படணும், வாரிசு அரசியல் வீழ்த்தப்படணும், சர்வதிகாரம் வீழ்த்தப்படணும், பாசிசம் வீழ்த்தப்படணும், பாயாசமும் வீழ்த்தப்படணும்.
மும்மொழி கொள்கையில வந்து vijay ரொம்ப திடகாத்திரமா இருக்காரு. மும்மொழி கொள்கை திணிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஆனா vijay மேல வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு, அவர் நடத்தக்கூடிய பள்ளியிலேயே ஹிந்தி திணிக்கப்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல மும்மொழி கொள்கை தான் இருக்கும். அதே மாதிரி அவர் ஒரு இலவச பள்ளிக்கூடம் ஒன்று நடத்துறாருல தமிழ் வழியில, இருமொழி கொள்கையில, ஏன் அதை பத்தி யாருமே பேச மாட்டேன்றீங்க? இப்போ தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி தனியார் பள்ளிகள் யார் நடத்துறா? திமுக கட்சியை சார்ந்த முக்கியமான பிரமுகர்கள் நடத்துறாங்க. அந்த கேள்வியை அவங்ககிட்ட யாரும் கேட்க மாட்டேன்றீங்க. அதாவது நம்ம எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு மண் என்பது, தமிழ்நாடு கலாச்சாரம் என்பது, தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொள்கை இருக்கு. தமிழ் மாநிலம் உருவாவதற்கு மொழி போர் தியாகிகளுடைய போராட்டம் என்பது மிக பெருசு. ஐயா தாளமுத்து அவர்கள் எதற்காக இறந்தாரு? ஐயா நடராசன் அவர்கள் எதற்காக இறந்தாரு? ஐயா சின்னசாமி அவர்கள் எதற்காக இறந்தாரு? சங்கரலிங்கனார் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து ஏன் இறந்தார் என்கின்ற ஒரு வரலாறு ஒன்று இருக்குல்ல. மொழிக்காக இறந்திருக்கிறாங்க. மொழிதான் ஒரு மாநிலத்தினுடைய ஒரு அடையாளம். அப்போ இருமொழி கொள்கையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமாக இருக்கு. இருமொழி கொள்கையில் மிக உறுதியாக அண்ணா அவர்களும் இருந்தாங்க, எம்ஜிஆர் அவர்களும் இருந்தாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இருந்தாங்க, திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் அவர்கள் இருப்பது போன்று நடித்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? அதனால இந்த மாநிலத்தின் உரிமை சார்ந்ததுல நம்ம உறுதியா இருக்கணும். நீங்க வந்து ஹிந்தி கத்துக்காதீங்க, சமஸ்கிருதம் கத்துக்காதீங்க, மலையாளம் கத்துக்காதீங்கன்னு எந்த இடத்துல நம்ம சொல்லலை. திணிக்காத, இங்க வந்து விருப்பப்பட்டு கற்றுக்கொள்வது என்பது வேறு, கட்டாயப்படுத்தி நீ இதை படிச்சே ஆகணும் என்பது வேறு. அதை தான் நாங்கள் பாசிசம்னு சொல்றோம், சர்வாதிகாரம் சொல்றோம். இங்க வந்து தமிழ்நாட்டில் எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஹிந்தி படிக்கலாம், ஸ்பானிஷ் படிக்கலாம், சமஸ்கிருதம் படிக்கலாம், எது வேண்டுமானாலும் படிக்கலாம். நீங்க வந்து திணிக்காதீங்கன்னா அதை தான் எங்கள் தலைவர் நம்ம சொல்லிக்கிறாங்க. இருமொழி கொள்கையில் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக இருக்கிறது, தமிழ்நாடும் உறுதியாக இருக்கிறது. மற்ற மாநிலத்தை ஒப்பிடுங்க, மற்ற மாநிலத்தை விட வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. கல்வியில், வேலை வாய்ப்பில், மருத்துவத்தில், உள்கட்டமைப்பில், தகவல் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. நம்ம எந்த இந்தி மொழியும் பேசல, எந்த சமஸ்கிருத மொழியும் பேசல, தமிழ் பேசுறோம், ஆங்கிலம் பேசுறோம். உலகத்திலேயே தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கின்ற பொழுது எதற்கு மூன்றாவதாக ஒரு மொழி?
இந்தி திணிப்புன்னு சொல்லிட்டு நீங்க எதை சொல்றீங்க? ஏன்னா புதிய கல்விக் கொள்கையில வந்து இந்தி கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணல. அப்படி இருக்கும்போது அது இந்தி திணிப்புன்னு சொல்லிட்டு நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
மும்மொழி கொள்கையை சொல்றோம். அதாவது காலங்காலமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மொழியை தான், ஒரே நாடு ஒரே மொழி. எந்த மொழி சொல்லுங்க? என்ன சொல்றாங்க பிஜேபி? ஹிந்தி மொழியை தானே இந்தியா முழுமைக்கும் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய அஜெண்டா என்னன்னா, அவங்களுடைய மறைமுக திட்டம் என்னன்னா, ஹிந்தி மொழியை Tamil Nadu முழுவதும் நார்மலைஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க அவங்க. இப்போ ஒரு மொழி நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் ஹிந்தி பேச கத்துப்பாங்களா? அப்புறம் அது என்ன ஆகும்? அலுவல் மொழியா வரும். அப்போ என் தாய்மொழி சிதைக்கப்படணுமா? அதை தான் நம்ம வேண்டான்னு சொல்றோம். உங்களுக்கு மூன்றாவது ஒரு மொழி வேணும்னா அதை பயன்படுத்திக்கோங்க, அதை ஒன்று நீ கட்டாயப்படுத்தி திணிக்காதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அந்த அடிப்படையில் எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரானவர்கள்லாம் கிடையாது. விருப்பப்பட்டு நம்ம படிக்கிறோம்.
ஹிந்தி இப்ப அலுவல் மொழியா வந்துரும் அப்படின்னு ஒரு அச்சத்தெல்லாம் சொல்றீங்க. இதே தமிழ்நாட்டுல தமிழை வந்து வழக்காடு மொழியெல்லாம் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் கோரிக்கை தான் முன்வைக்கப்படுது, அது மாற்றப்படல.
கோரிக்கை ஏமாத்துறாங்க. திமுகவும் ஏமாத்துகிறது, பிஜேபி ஏமாத்து. அண்ணாமலை சொல்றாருல, மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றது நல்லது, மாநிலம் வளர்ச்சி பெறும், மொழி வளர்ச்சி பெறும்ன்றாங்களே. நம்ம பல ஆண்டுகளா உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வர வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் உண்ணாவிரதம் இருந்து போராட்டம்லாம் முன்னெடுத்தாங்களே. ஏன் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வர முடியல? மொழிகளுடைய வளர்ச்சிக்கென்று நிதி ஒதுக்குறீங்களே, ஹிந்திக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க, தமிழ் மொழிக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க? அப்போ வாயை திறந்தாலே பொய். எப்படி திமுக வந்து இங்க தமிழ்நாட்டில் பொய் சொல்லுதோ, இந்தியா முழுமைக்கும் பொய் சொல்லக்கூடிய ஒரு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி. அதனால எங்க தலைவர் தெளிவா சொல்றாரு, கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, இந்த ரெண்டும் வீழ்த்தப்படணும்னு சொல்றாருல, இது ரெண்டுமே கூட்டு களவாணிகள், மறைமுக கூட்டணியில இருக்கிறாங்க. அதனால இவர் ரெண்டு பேரையும் வீழ்த்தணும்னு அவர் மேடையில் அழகா பேசியிருக்கிறாரு. மக்கள் அதை ரசிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் என்னவென்று உங்களுக்கு தெரியும். தலைவர் அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி.
kumudam மற்றும் Tamil Nadu மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் 94987 94987 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
70 ஆண்டுகால பாரம்பரியத்திலிருந்து ஒரு புதுமையின் குரல், தமிழர்களின் வாழ்வியலோடு கலந்துவிட்ட குடும்பத்தின் புதிய அடையாளம் Kumudam news 24/7.